வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம மூணு பருப்பு போட்ட மாங்காய் avarakkai sambar எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு மண் சட்டி சூடானோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னே நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கணும். நறுக்கின மூணு தக்காளியை போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் மசாலா போட்டுக்கணும். சாம்பார் மசாலா போட்டு ஒரு கரண்டியை வச்சு திரும்பவும் மசாலா நல்லா கலந்துக்கணும். நூற்றம்பது கிராம் அளவு பட்டை அவரைக்காவை எடுத்துகிட்டு அது ரெண்டு பக்கமும் உள்ள நாரை பிச்சுட்டு நடுவில் உடச்சி பார்த்து பூச்சி எதுவும் இல்லைன்னா அதை ரெண்டாக உடச்சிட்டு அந்த அவரைக்காய் தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதை போட்டுட்டு திரும்ப ஒரு கரண்டியை வச்சு நல்லா வதக்கி அவரைக்காவை வேக வைக்கணும். அவரைக்காய் வேகிறதுக்கு கால் கப் அளவு தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியை ஊற்றிட்டு அவரைக்காவை நல்லா வேக வச்சுக்கணும். அவரைக்காய் இப்போ நல்லா வெந்துட்டு முன்னாடிக்கு அதோட கலர் நல்லா மாறி இருக்குது. கால் கப் அளவு துவரம்பருப்பு, கால் கப்பு பைத்தம்பருப்பு, கால் கப்பு கடலை பருப்பு, மூணு பருப்பையும் மூணு தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி வச்சுக்கணும். ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு நாலு பல் பூண்டு போட்டுக்கணும். கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு பருப்பு வெந்த பிறகு அதை ஒரு கரண்டியில் மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிட்டு அவரைக்காய் வெந்த பிறகு அதில் அந்த பருப்பை ஊற்றிட்டு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு திரும்ப ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு சாம்பாரை சாம்பாரில் உள்ள மசாலா வாசனை போகிற வரைக்கும் சாம்பாரை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். சாம்பார் நல்லா கொதித்த பிறகு அதில் நறுக்கி வச்சுருக்க ஒட்டு மாங்காய் துண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு சாம்பாரை அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். மாங்காய் போட்ட பிறகு அடுப்போட தீயை கொஞ்சமாக வச்சுக்கணும். அதே மாதிரி மாங்காய் போட்ட பிறகு அஞ்சு நிமிஷம் வந்து சாம்பார் அடுப்பில் இருந்தால் போதும். அதிக நேரம் கொதிக்க வச்சா மாங்காய் கரைஞ்சி போயிடும். இப்போ மாங்காய் நல்லா வெந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோன்னா கால் டீஸ்பூன் கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்ச பிறகு அந்த தாளிப்பை எடுத்து ஏற்கனவே அடுப்பில் ஆஃப் பண்ணி வச்சுருக்க சாம்பாரில் ஊற்றிட்டு திரும்ப ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். ஆஃப் பண்ணி வச்சுருக்க சாம்பாரில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு திரும்ப ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும்.
இப்போ நம்மளோட மூணு பருப்பு போட்ட மாங்காய் அவரைக்காய் சாம்பார் தயாராகிட்டு. இந்த சாம்பாரில் புளி எதுவும் ஊற்றலை. இந்த சாம்பார் வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்தோடையும் தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.